இன்றைக்கி உங்கள் கூட வந்து நான் தமிழ் புத்தாண்டுக்கு எடுத்த vlog தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அடுத்த தமிழ் புத்தாண்டே வரப்போது இவ்வளோ லேட்டாக ஷேர் பண்ணுறேன் ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இடையில கொஞ்சம் வெளியில் போகிற வேலையெல்லாம் இருந்தது. ஸோ அதனால் வந்து என்னால் எடிட் பண்ண முடியல. இருந்தாலும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த தமிழ் புத்தாண்டு எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான். நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் என்னால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை மட்டும் நான் செஞ்சு படைச்சிருந்தேன். எனக்கு வந்து வாமிட் இருந்தது 3 மந்த் அப்போது. ஸோ அதனால் என்னால் சிம்பிளாக என்னெல்லாம் செஞ்சு படைக்க முடியுமோ அதை மட்டும் நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து சாதம், சாம்பார், ரசம் கூடவே வந்து பாயசம் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அப்பளம் போட்டிருந்தேன். வடை கூட நான் வந்து ரெடி பண்ணலை. என்னால் ரொம்ப நேரம் அடுப்புகிட்ட இருக்க முடியல. அதுவும் ரொம்ப வந்து ஹீட்டாக இருக்குது. ஸோ அதனால் சிம்பிளாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு சிலர் வந்து சித்திரக்கனி வைப்பாங்க, ஒரு சிலர் வந்து நான்வெஜ் செய்வாங்க. எங்கள் சைட்லாம் வந்து நான்வெஜ் தான் செய்வாங்க. நான் வந்து இப்போ தமிழ் புத்தாண்டுக்கு எப்போவுமே வந்து நான்வெஜ்லாம் எதுவும் செய்யறதில்ல. அதுக்கு பதிலாக வந்து வீட்டில் வடை பாயசம்லாம் செஞ்சு படைக்கிறது தான் வந்து பழக்கமாக வச்சுட்டு இருக்கேன் கல்யாணம் ஆனதுலேருந்தே. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாமிகிட்ட எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு படையெல்லாம் போட்டு சூப்பராக படைச்சாச்சு. அரௌண்ட் 11:30 கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா தேவையான எல்லாமே ரெடி பண்ணி நான் படைக்க வந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் படைச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து பொறுமையாக தான் செஞ்சு முடித்தேன். அதுக்கே வந்து 11:30 கிட்டே முடிச்சிட்டேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சாச்சு. நைட்டு வந்து எப்போவுமே தமிழ் புத்தாண்டு வருஷப்பிறப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமி ஊர்வலம் வரும். ஸோ வந்துருந்தது. இப்படி தான் எங்களுக்கு வந்து வருஷப்பிறப்பு போச்சு.